Praise the Lord. இன்றைய வேதவசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் இறை வார்த்தைகள் பத்து. அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் கடவுள். நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன், என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். ஆம் பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து, அஞ்சாதே, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று நம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் நம்மளை சொல்கிறார் பிரியமானவர்களே. ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம எதுக்கெடுத்தாலும் பயந்து கொண்டு இருக்கிறோம். எதை எடுத்தாலும் நம்மளுக்குள்ள என்ன செய்யுது? அந்த பயத்தின் ஆவி. பயம்னா எல்லாத்துக்கும் பயம். ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு பயம், வர்றதுக்கு பயம், ரோட்டில் போய் நிற்கிறதுக்கு பயம் அப்படின்னு சொல்லி நம்மளை சத்துருவானவன் அந்த பயத்துக்கு அடிமையாக்கி எல்லாவற்றையும், ஒரு மனுஷரை பார்த்தா பேசுறதுக்கு பயம், எல்லாவற்றிலும் ஒரு நோய் வந்துட்டோன்னா எனக்கு இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ, இதுவாக இருக்குமோ, அதுவாக இருக்குமோ, நம்மளுக்கு பல்வேறு சிந்தனை வந்துடும். இப்படியாயிருமோ, அப்படியாயிருமோ, அப்படியாயிருமோன்னு சொல்லி நம்மளுக்குள்ள அந்த சாத்தா என்ன பண்ணுவான்னா நம்மளை வலுவிழக்க செய்கிறதுக்காக எவ்வளவுதான் நம்ம ஆண்டவருக்குள்ளே இருந்தாலும் கூட பிரியமானவர்களே, நம்ம சில நேரம் ஆடி போயிடுவோம். நம்மளுக்குன்னு வரும் பொழுது நம்ம என்ன செய்வோம்? ஒரு நிமிஷம் அப்போ பதறி போயிடுவோம். யார் ஆறுதல் சொன்னாலும் என்ன செய்ய முடியாது, நம்மளால் அதை நம்ம ஏற்றுக்கொள்ள இயலாது. ஆனால் ஆண்டவர் நம்மளுக்கு சொல்கின்ற வார்த்தையே நம்ம என்ன செய்யுது, அவிசுவசிச்சா நம்மளுக்கு அந்த பயத்தின் ஆவி, பயத்திலிருந்து ஒரு விடுதலையே ஆண்டவர் நம்மளுக்கு தருவார், நிச்சயமாக தருவார். பிரியமானவர்களே, நீங்கள் என்னென்ன பயத்தோடு இருக்கீங்களோ எங் எனக்கு தெரியாது, ஆனால் ஆண்டவர் உங்கள் பயத்தை அறிந்திருக்கிறார். நான் மரிச்சு போயிடுவனோன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன், என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று ஆண்டவர் வாக்குரைக்கிறார் பிரியமானவர்களே. அப்போ நீங்கள் மரிச்சு போவீங்களா? போக மாட்டீங்க. ஆண்டவர் உங்களுக்கு என்ன செய்வார்? நலமளிக்கிற தேவனாக இருக்கிறார், உதவி செய்கிறவராக இருக்கிறார், பலன் கொடுக்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் வேற ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கீங்களா? வாலிப பிள்ளைகள்னா இப்போ எனக்கு என்ன குரூப் கிடைக்கும், என்ன காலேஜில் போய் சேருவேன், பயந்து கொண்டு இருப்பாங்க. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு விதமான பயம். தாய் தகப்பனை குறித்து ஒரு பயம், பெற்றோரை குறித்து பயம், பிள்ளைகளை குறித்து தாய்க்கு ஒரு பயம். என் பிள்ளை இப்படி ஆயிடுவானோ அப்படி ஆயிடுவானோ அப்படின்னு சொல்லி நம்மளை சத்துருவானவன் எல்லா பயத்துக்கும் நம்மளை அடிமையாக்கி வைத்திருக்கிறான். ஆனால் ஆண்டவர் நம்மளோடு கூட இருக்கிறவர். அவர் நமக்காக அவருடைய இரத்தத்தை, பரிசுத்த இரத்தத்தை நமக்காக தந்து நம்மை எல்லா பயத்துக்கும் எல்லா பாவத்துக்கும் நீங்களாக்கி நம்மளை உயிரோடு நம்மளை வைக்கிற தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களையும் என்னையும் விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். அதனால நம்ம பயப்படக்கூடாது. பயந்தன்னா எல்லாமே போயிடும் வீண். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, உங்களை பார்த்து என்னைய பார்த்து சொல்றாரு, நீ பயப்படாத, அஞ்சாத, கலங்காத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உனக்கு உதவி செய்வேன்னு சொல்றாரு. நீங்கள் என்ன உதவிக்காக இருக்கீங்களோ, என்ன உதவியை வேண்டி இருக்கீங்களோ, மனுஷரை நோக்கி பார்க்காதீங்க, தேவனிடத்துல விண்ணப்பத்தை வைங்க. தேவன் உங்கள் உள் விருப்பத்தை அவர் நிறைவேற்றுவார். பிரியமானவர்களே, என்னென்ன காரியத்தில் உங்களுக்கு வெற்றி வேணும், என்னென்ன காரியத்திலிருந்து பயத்திலிருந்து ஒரு விடுதலை வேணும், ஒரு நோய் நோயின்னு சொல்லி அந்த நோயோடைய தாக்கத்தில் இருக்கீங்களா, குறித்து பயப்படாதீங்க. ஆண்டவர் மேலே பாரத்தை போட்டுருங்க. ஏசப்பா, இந்த வியாதி எதுக்கு என்னை அனுமதிச்சிச்சின்னு அனுமதிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனாலும் இந்த வியாதியை உங்கள் பரிசுத்த ரத்தம் என்னை சுகமாக்க வல்லவர் நீர் அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது அவருடைய பரிசுத்த இரத்தத்தால் நம்மளை கழுவி தூய்மைப்படுத்தி உங்கள் வியாதியை சொஸ்தமாக்க வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, சுகமாக்க வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் இனிமேல் பயப்படாதீங்க. உங்களை குறித்து தான் ஆண்டவர் பேசுகிறார். நீங்கள் எதில் பயந்து கொண்டு இருக்கீங்களோ அந்த காரியத்தில் ஆண்டவர் ஒரு ஜெயத்தை உங்களுக்கு கட்டளையிட போகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் ஜெயத்தை காண்பீர்கள். இனிமேல் பயப்படவே மாட்டீங்க. ஒரு ஆண்டவர் மேலே அளவு கடந்த ஒரு அன்பு வைங்க, அளவு கடந்த ஒரு பாசம் வைங்க. அவர் உங்களை தேற்றுவதை நீங்கள் உங்கள் கண்கள், உங்கள் சொந்த கண்களை காணும். பிரியமானவர்களே, உங்களுடைய உயர்வை நீங்களே காணும்படியாக தேவன் செய்வார். நீங்கள் எப்படி எனக்கு பார்த்து கொண்டு இருக்கீங்களோ எனக்கு தெரியாது. இந்த வார்த்தையை உங்களுக்கு ஆண்டவர் தாரார்னா அது நிச்சயமாக அதை உங்களை விடுவிக்கிறதுக்காக தான் ஆண்டவர் தருவார் இந்த வார்த்தையை. அதனால பற்றி பிடிச்சுக்கோங்க, இந்த வார்த்தையை வச்சு ஜெபிங்க. ஏசப்பா, இந்த வார்த்தையில எனக்கு பேசியிருக்கீங்க ஆண்டவரே, இந்த வார்த்தை மூலமாக நீங்க எனக்காக செயலாற்ற போவதற்காக நன்றின்னு சொல்லுங்க.
ஆண்டவர் உங்களுக்காக உங்க பயத்தை நீக்கி போட்டு இன்றிலிருந்து உங்களுக்கு ஒரு பயத்திலிருந்து ஒரு விடுதலை ஆண்டவர் தருவார். இனி நீங்க மரிச்சு போக மாட்டீங்க. தேவன் உங்களுக்கு நிச்சயமாக உயிர் கொடுப்பார். பிரியமானவர்களே, எந்தெந்த இதுக்காக நீங்க பயந்து கொண்டிருக்கீங்களோ அந்த காரியத்திலெல்லாம் ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி அடைய செய்வார். பிரியமானவர்களே, ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, மே நன்றியோடு மே ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, இதை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கூட அப்பா நீங்க ஆசீர்வதித்து அவர்களை பெருக பண்ணுவதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. என்னென்ன பயத்தோடு அவர்கள் அப்பா இதை கேட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த பயம் நீங்கி அவர்களுடைய வாழ்வில் ஒரு வெற்றியை இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே நீங்க கொடுங்கப்பா. உங்க நாமத்துல எதை கேட்டாலும் நாங்க தருவோம்னு சொன்னீங்களே ஏசப்பா, அதே போல நாங்க கேட்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளும் என்னென்ன தேவைகளோடு இப்பொழுது கேட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய தேவைகள் நிறைவேறட்டு இயேசுவின் நாமத்தினாலப்பா. அதே போல் அவர்கள் பயங்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீக்கி அவர்களை அப்பா ஆவியானவரே நீர் சுகப்படுத்தும், நீர் பலப்படுத்தும். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா நீர் நீதியை செய்வீராக ராஜா. ஆமாண்டவரே, சப்ஸ்கிரைபர் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக, ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நல்ல பிதாவே, ஆமேன்.